வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி நாலு ஐந்து இருபத்தி நாலு தே சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். உறக்கம் மனிதனுக்கு மிகவும் அவசியமானது. உடல் உழைப்பால் ஏற்பட்ட சீர்கேட்டை சீரமைக்க உதவுகிறது என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். ஊன், உறக்கம், உழைப்பு இவை தாய்மார்களுக்கு உடலுக்கு ஏற்றபடி இல்லை இந்நாள் காண்கிறோம். அதன் விளைவால் குழந்தை பேற்றில் கடும் துன்பம் அதிகரித்து உலகில் பெண்கள் மாண்டும் விடுகிறார்கள். இதை குறைக்க மாதர்சை நலவிடுதி பல பெருக்கல் ஆண் பெண்கள் அனைவரது கடமையாகும். அகில உலகத்துக்கும் இதை அமலில் கொள்வோம் என்று சுவாமிஜி ஒரு பாடலில் கொடுத்திருக்காங்க. உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்லி சொல்லுவாங்க சாமிஜி. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தாய் சேய் நலம் என்பது அவசியமான ஒன்று. அந்த குழந்தை கருவறையில தாயினுடைய உணவை எடுத்துட்டு பத்து மாதம் அந்த குழந்தை வளர்ந்து வரக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல அந்த தாயினுடைய உறக்கம் என்பது, உணவு என்பது எந்த அளவுல எப்படி இருக்கணும் என்ற அந்த ஒரு முறைப்படுத்தி அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளர்வதற்கும் அந்த குழந்தை வந்து சுக பிரசவமாக ஜனனமாவதற்கும் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் உறக்கம் என்பது அவசியமான ஒன்று என்று சாமிஜி சொல்றாங்க. அதே போல சத்தான ஆகாரம் அந்த குழந்தைகளுக்கு தாய் மூலமாக தொப்புள் கொடி வழியாக அதற்கு தேவையான அனைத்தையும் பெற்று அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளர்வதற்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அந்த ஒரு ஏற்பாட்டை செய்யணும் என்று சொல்லி சாமிஜி பாடல சொல்லிருக்காங்க. நாள்காட்டி வரிகள். உறக்கம் மனிதனுக்கு மிகவும் அவசியமானது. உடல் உழைப்பால் ஏற்பட்ட சீர்கேட்டை சீரமைக்க உதவுகிறது என்று சாமிஜி நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. காலை முதல் இரவு வரையிலும் நாம கடுமையாக உழைக்கிறோம். அந்த இரவு வரும்போது நமக்கு உறக்கம் வருது. அந்த தூக்கம் வரும்போது நாம அந்த உறக்கத்தை நாம உறங்கிட்டோம் என்று சொல்லி சொன்னா அது அடுத்த நாள் காலையில நாம் எழுந்திருக்கும் போது நமக்கு நல்ல முழு ஆரோக்கியத்தை இந்த உடல் கொடுக்குது. அது எல்லோருக்கும் தெரியும். உடல்ல தானியங்கி மண்டலம், இயக்க மண்டலம் என்று ரெண்டு இருக்கு. அந்த தானியங்கி மண்டலம் தொடர்ந்து நாம பிறந்தது முதல் கொண்டு நம்முடைய இறுதி காலம் வரையிலும் அதை இயங்கிக் கொண்டே இருக்கு. நம்முடைய மனம் புறமனம், நடுமனம், அடிமனம் என்ற அளவுல நாம பகல் பொழுது ஃபுல்லாக நாம் அதை பயன்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் புலன்களை. இரவு வரும்போது இந்த உடலுக்கு ஓய்வு தேவை என்பதை அறிவிப்பதற்காக தான் அந்த கொட்டாய் வருது, உறக்கம் வருது. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் சரியான அளவு ஒரு ஆறிலிருந்து ஏழு மணி நேரம் ஒவ்வொரு நாளும் இரவுல நல்லா தூங்கும்போது நம்ம உடல் முழு ஆரோக்கியமாக இருக்கும். பயாலஜிக்கல் கிளாக் என்று சொல்லுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் எந்தெந்த உறுப்புகளுடைய இயக்கங்கள் எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த பயாலஜிக்கல் கிளாக்கில் சொல்லுவாங்க, சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக இரவுல பதினோரு மணியிலிருந்து மூணு மணி வரை வந்து உறக்கம் என்பது அவசியமான ஒன்று என்று சொல்லி சொல்கிறாங்க. அதையே அந்த பயாலஜிக்கல் கிளாக்கில் சொல்கிறாங்க என்று சொல்லி சொன்னால், அந்த நேரத்தில் நம்ம உள்ள உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் எல்லாம் அது ஓய்வு அவசியம் ஓய்வு எடுத்தே ஆகணும். அப்போ தான் அது முழு ஆரோக்கியத்தோடு நாம் வாழ முடியும் என்று. ஒரு குழந்தை தொட்டிலில் தூங்க வைக்கிறாங்க. அந்த குழந்தைய தாய் எவ்வளவு கவனமாக அந்த குழந்தையிலேயே தன்னுடைய மனதை செலுத்தி அந்த குழந்தைக்கு ஒரு சிறு அழுகையோடு ஏதாவது அந்த குழந்தைக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆனால் உடனே அந்த தாய் கவனிக்கிறாங்களோ, அதுபோல் உச்சி முதல் பாதம் வரையிலும் நாம் ஒவ்வொரு நாளும் மூணு வேளை சாப்பிட்றோம். காலையிலேருந்து இரவு வரையிலும் நையை புடைக்க வைக்கிறோம், வலுவிழக்க வைக்கிறோம். அந்த பகுதிகளுக்கு எல்லாத்துக்கும் ஓய்வு கொடுத்து அந்த உறக்கத்தின் மூலமாக எல்லாத்தையும் சீர் செய்து நம்மளை காலையில் அந்த இறைநிலை வந்து அந்த தூக்கத்திலிருந்து விடுபட வைக்குது. இது தொடர்ந்து நாம் எல்லோரும் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு உறக்கம் என்பது அவசியமான ஒன்று. நாம் இரவுல அந்த ஆறு மணி நேரம் அவசியமாக நாம் தூங்கி நம் உடலுக்கு முழு ஓய்வு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் முழு ஆரோக்கியமாக நம்ம ஒவ்வொரு தனி மனிதனும் வாழலாம். வரிகள் என்ன சொல்லுது? உறக்க மனிதனுக்கு மிகவும் அவசியமானது. உடல் உழைப்பால் ஏற்பட்ட சீர்கேட்டை சீரமைக்க உதவுகிறது என்று சாமிஜி சொல்றாங்க. இதை புரிந்து கொண்டு நாம அந்த உறக்கத்தை முறையாக நாம தூங்கி எழுந்தோம் என்று சொல்லி சொன்னால் நமக்கு எந்த விதமான ஒரு சிரமமும் இருக்காது என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.